அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் doctor Govindaraju, M D, general physician, Thomas Hospital, Puliyangudi. இப்போ வந்து common cold அப்படின்றது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ரைனோ வைரஸ் அப்படின்றக்கூடிய ஒரு வைரஸ்னால வரக்கூடியது. இந்த ஃப்ளூ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா influenza virus அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸ் கிருமியினால் வருது. இந்த influenza virus பார்த்திங்கன்னா ஃபோர் டைப் இருக்கும். ஏ, பி, அப்புறம் பேரா influenza ஏ பி அப்படின்னு இருக்கும். இந்த மேக்ஸிமம் அதி தீவிரமாக ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா influenza virus A and B அதுதான். ஓகே, இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான சிம்டம் தான் ப்ரொடியூஸ் பண்ணும். இனிஷியலாக எந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோர் த்ரோட் இருக்கும், இருமல் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செஸ்ட் எல்லாம் வந்து டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். பட் இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா common cold அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக தான் இருக்கும். இன்றைக்கி ஃபஸ்ட் டே வந்து மினிமலாக இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிராஜுவலாக அதிகரிக்கக்கூடியது வந்து common cold. இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி மினிமல் சிம்டம்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணும். என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபீவர் வரலாம், வராமலும் இருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூக்கடைப்பு இதில் இருக்கும், மூக்கடைப்பு இருக்கும், ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு கன்ஜெஷன் இருந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர் கூட குளிர் நடுக்கம் வராது. இதில் வந்து ஸ்னீசிங் ஸ்னீசிங் வந்துக்கிட்டே இருக்கும், அதாவது தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். எதில்? காமன் கோல்டில் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் சாதாரணமாக ஒரு அதுக்கு ஏற்ற மாதிரி சிம்டமேட்டிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே செவன் டு டென் டேஸில் வந்து இது சரியாயிடும். ஆனால் அந்த ஃப்ளூ அப்படின்றது வந்து அப்படி கிடையாது. அது வரதே வந்து பார்த்தீங்கன்னா சடனாக தான் வரும். சடன் அப்படின்னா வந்து ஃபஸ்ட் டேவே நமக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா சிம்டமே வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே எல்லா சிம்டமும் வந்து சிவியராக வர ஆரம்பிக்கும். அது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீவர் கூட குளிர் ஜுரம் வரும். ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னா குளிரோட தான் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத உடல் வலி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஜாயிண்ட் பெயின் எல்லாம் இருக்கும். இது கூட எப்போவுமே வந்து தலைவலியும் இருக்கும். சரிங்களா? இது கூட எப்போவுமே வந்து தலைவலியும் இருக்கும். யூஸ்வலாக வந்து இனிஷியல் டேஸில் நமக்கு தெரியாது. டே ஃபைவ் சிக்ஸ் அப்படி ஆகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நுரையீரலில் வந்து நிமோனியா காய்ச்சல் வந்து ஒன்று பண்ணிடும். சரிங்களா? இது யூஸ்வலாக வந்து influenza virus வந்து சிவியராக வர காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நிமோனியா தான். சரிங்களா? அப்போ அந்த நிமோனியா வந்துருச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு தெரியாது இல்லையா, ஃபைவ் டேஸில் வந்து தெரியாது. So five to six days any fever more than three days உங்களுக்கு இருக்குது, இப்போ நான் சொன்ன சிம்டத்தோடு இருக்குது அப்படின்னா அருகில் உள்ள மருத்துவரை அணுகுனீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை செக் பண்ணிவிட்டு நிமோனியா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு அப்படி இருந்தால் அதுக்கு என்ன வகையான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றத பற்றியும் உங்கள் டீட்டெயிலை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அட்மிஷன் போட்டு பார்ப்பாங்க. அது வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு டூ வீக்ஸ் ஆகும். அதுவே வந்து இப்போ நம்ம இனிஷியல் டைமில் பார்க்கல அப்படின்னா அது வந்து அதிதீவிரமாக மாதிரி ஏஆர்டிஎஸ் அப்படின்ற ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அக்யூட் ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் சொல்லுவோம். அதாவது ஒரு பகுதியில் இருக்கிறது நம்ம நுரையீரல் முழுவதும் பரவி நாம் அதிதீவிரமான சிவியர் ஸ்டேஜுக்கு போயிடும். ஸோ அதனால் ஏர்லியராகவே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. Thank you.